சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வெளியான DRAGON படம் பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. அந்த படத்தோட வசூல் எவ்வளோ சார்?
அதாவது நேற்று வரை அந்த படம் உலக அளவில் 75 கோடி ரூபா கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அது உண்மையிலே ஒரு பெரிய வசூல் தான். எல்லாத்துக்கும் மேலே 3 நாளில் அந்த படம் வந்து 50 கோடி வசூல் பண்ணுது. அதை தயாரிப்பு தரப்பே வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த படம் 45 கோடி ரூபா கலெக்ட் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. தினமுமே ஒரு 8 கோடிங்கிற அளவில் வந்து அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, அது எவ்வளவு பெரிய படமாக இருந்தாலும், அது அஜித் நடித்த படமாக இருந்தாலும், ரஜினி, விஜய் யார் நடித்த படமாக இருந்தாலும் வசூல் நிலவரங்கிறது எப்படி இருக்குன்னா, ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒரு பெரிய அளவில் வசூல் பண்ணால் அடுத்த நாள் கொஞ்சம் ட்ராப் ஆகும்.
ம்.
அப்புறம் சனி ஞாயிறில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ட்ராப் ஆகும். ஸோ இதுதான் வந்து அந்த வசூல் ட்ரெண்ட் இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த படம் ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னன்னா, டெய்லி வந்து ஒரு 8 கோடி அளவில் தமிழ்நாட்டில் இந்த படம் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதனுடைய வரவேற்புங்கிறது கொஞ்சம் கூட குறையலை.
ம் ம்
அது இல்லாமல் அந்த வீக் டேஸ்லேயும் வந்து 8 கோடி கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வசூல் வந்து ஒரு அதிகரிப்பதற்கான ஒரு அறிகுறி தான்.
ம்
ஸோ இதை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த படம் 100 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும், டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேராக வந்து ஒரு 50 கோடி ரூபா கிடைக்குங்கிற மாதிரி அந்த ட்ரேடிங்கில் பேசுகிறாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு பெரிய நம்பர்.
ம் ம்.
சொல்லப்போனால் இந்த ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படத்தினுடைய ஒரு பெரிய சாதனையாக கூட நம்ம பார்க்கலாம்.
இப்போ பிரதீப் வந்து ஒரு மினிமம் கேரண்டியான ஒரு ஹீரோ ஆயிட்டாரா சார்? ஏன்னா அவரோட லவ் டுடேவும் அந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணுச்சு. இப்போ DRAGONும் அதை மீறி கலெக்ட் பண்ணுது அப்படின்றப்ப ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நடிகராக இருக்காரு.
ஆமாம், அதில் மாற்றமே இல்லை. லவ் டுடேயை பொறுத்த வரைக்கும் ஒரு 5.5 கோடியில் எடுக்கப்பட்ட படம் தான் அது.
படம்.
ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கு கிட்டத்தட்ட 50 கோடிக்கு லாபத்தை கொடுத்தது.
ஓ.
ஸோ அதனால தான் அடுத்த படமே அவங்க பண்ணது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட ஏற்கனவே நம்ம வலைபேச்சில் கூட சொல்லியிருந்தோம், பிஃபோர் ரிலீஸ் நான் தியேட்டரிக்கல் பிஸ்னஸில் மட்டுமே இவங்களுக்கு பிரேக் ஈவன் ஆகி ஒரு டேபிள் ப்ராஃபிட்டே வந்துருச்சு.
ம்
அப்போ நீங்கள் தியேட்டரிக்கலாக அந்த வருகிற ஒவ்வொரு பைசாவுமே அவங்களுக்கு வந்து கூடுதல் லாபம்.
ம் ம்
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஓவர்சீஸே பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் நிறுவனமே ஓன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ அவங்களுக்கான லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து இவர் பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டியில் ஒரு மேக்சிமம் கேரண்டி ஹீரோவாகவே மாறிட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
சார்
ஒரு 2 படத்தில் இவ்வளவு பெரிய இந்த வெற்றி கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்தான்.
இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர்றது. இன்னொரு பக்கம் ஒப்பீடு வர ஆரம்பிச்சிருச்சு சார். பிரதீப் ரங்கநாதனோட வளர்ச்சியிலேயே வந்து சிவகார்த்திகேயனை வந்து ஓவர்டேக் பண்றாரா, சிவகார்த்திகேயன் இடத்தை பிடிக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒப்பீடு வர ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இந்த ஒப்பீடெல்லாம் தேவையற்றது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிவகார்த்திகேயன் எத்தனையோ படங்களில் நடித்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இவர் 2 படம் ஜெயிச்சிட்டாருங்கிறதுனால இவர் உடனே சிவகார்த்திகேயன், அடுத்து ஒரு படம் ஜெயிச்சிருச்சுன்னா இவர் விஜய் இடத்த பிடிச்சிட்டாரு, அடுத்து ஒரு படம் ஜெயிச்சா ரஜினி இடத்த பிடிச்சிட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் இந்த முட்டாள் ரசிகர்களுடைய திரைக்கதை தான்.
அடுத்த தனுஷ்.
அப்படி தான் நான் பார்க்குறேன். அதே நேரம் இவரை ஒரே ஒரு விஷயத்தில் வேணால் சிவகார்த்திகேயனோட ஒப்பிடலாம், அதில் அது வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய ஆரம்ப காலத்தை அப்படி கவனிச்சு வந்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தினுடைய விழாவிலும் முக்கியமாக இந்த இசை நிகழ்ச்சி, ட்ரெய்லர் வெளியீட்டு விழாலெல்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திடீர்னு ஒரு கண்ணீர் வடிப்பார், திடீர்னு ஒரு கதையை சொல்லி மக்களுடைய அனுதாபத்தை பெற முயற்சி பண்ணுவார். எங்கள்கிட்ட காரு கூட இல்லை அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் எங்களை மிரட்டுறாங்க, நாங்கள் சம்பாதிக்கிற காசெல்லாம் பிடுங்க பார்க்குறாங்க, இப்படின்னு எதையாவது ஒரு கதையை சொல்லி அப்படியே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அந்த படத்தை ஓட வைக்க ட்ரை பண்ணுவார். கிட்டத்தட்ட அந்த பேட்டர்னில் இவருடைய பேச்சும் இருந்ததை வந்து கவனிக்க முடிஞ்சது.
ம்.
பார்த்தீங்கன்னா என்னை வந்து சில பேர் அமுக்க பார்க்குறாங்க அப்படின்லாம் இவர் சொன்னார்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணோம்னா அதுவே படத்தினுடைய வெற்றிக்கு வந்து உதவும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு பேசிய பேச்சு. ஆனால் இவரை அமுக்குவதற்கு யாருடைக்கும் வேலையும் இல்லை, யாருக்கும் அது நோக்கமும் இல்லை.
ம். ம். ம்.
அதே நேரம் என்னன்னா இந்த மாதிரியெல்லாம் சிவகார்த்திகேயன் பேசுனதுனால தான் இவ்வளோ பெருசாக வந்துட்டாருன்னு அவர் நம்புறாரு போல இருக்கு.
ம். ம்.
அதனால அந்த பேட்டர்ன்லேயே இவர் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஸோ எஸ்கே ஸ்டைல ஃபாலோ பண்றாரு இந்த விஷயத்துல.
ஆமாம், இந்த விஷயத்தில். பட் ஆனால் அவர் பேசியதுலேயும் உண்மை இல்லை, இவர் பேசுறதுலையும் உண்மை இல்லை.
கண்ணீர்லாம் விட்டாரே சார் எஸ்கே ரெமோ படம்னு நினைக்கிறேன். என்னோட நினைவு சரியா இருந்துச்சு அப்படின்னா, எவ்வளவுதான் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க என்னைய அப்படின்ற அதெல்லாம் அதுல உண்மை இல்லையா?
இல்லை உண்மை இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் ஒருத்தர்ட்ட கடன் வாங்கிட்டீங்க, அந்த கடனை திருப்பி கொடுக்கல, அப்போ அவங்க திருப்பி கேட்கத்தானே செய்வாங்க.
கேட்க தான் செய்வாங்க.
அப்பையும் தரலைன்னா சட்டையை பிடிக்க தான் செய்வாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே.
ம்.
என்னைய வந்து சட்டையை பிடிச்சிட்டாங்க நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் கடனை திருப்பி கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் சட்டையை ஏன் அவன் பிடிக்க போகிறான்?
ம். ம்.
இதுதானே பேசிக்கான கேள்வி. இது சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த வளர்கிற ஸ்டேஜிலேயே ஒரு அகலக்கால் வைக்கிற மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட்டில், அதாவது அவருடைய பிஸ்னஸுக்கு மீறி அவருடைய தகுதிக்கு மீறி செலவு பண்ணி படங்கள் எடுத்தாங்க.
மீறி.
அந்த படங்கள் எல்லாம் தோல்வி அடைந்ததால் ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டு அதனால் கடன் சுமை அதிகமாயிடுச்சு.
ம்.
அப்போ அந்த கடன் வாங்கினவங்க கிட்ட நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கல அப்படிங்கும்போது இப்போ அடுத்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்க வந்து செக் வைப்பாங்க.
ம்.
அது சினிமாவில் நடக்கிறது தானே.
ம். ம்.
எல்லாருமே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதை கரெக்டாக ஃபேஸ் பண்ணுவாங்க. இவரும் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணி தான் கடந்து வந்தார். அதே நேரம் இந்த மாதிரி மேடை கிடைக்கும் போது எதையாவது ஒன்று சொல்லி வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறது. இப்போ கூட அமரன் படத்தினுடைய 100வது நாள் விழாவில் போய் பேசுகிறாரு. இப்போ தான் இந்த படத்தில் தான் நான் வந்து நடித்த முழு சம்பளத்தையுமே வாங்கினேன், கமல் கொடுத்துட்டாரு, மற்ற யாருமே கொடுக்கலைங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
வாங்கண்ணே.
ஏன் கொடுக்கல?
ம். ம்.
அப்போ என்னன்னா இத்தனை நாள் இவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள்லாம் ஃப்ராடா, இவர்கிட்ட பேசின சம்பளத்தை இவருக்கு கொடுக்கலையா?
ம். ம். ம்.
அப்போ அப்படித்தானே ஒரு தோற்றம் வருது. ஆனால் உண்மை அது கிடையாது.
ம். ம்.
இவர் வாங்கின கடன் படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பணத்தை செட்டில் பண்ணாதான் படத்தை ரிலீஸ் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க. அப்போ தயாரிப்பாளர் என்ன பண்ணுவாங்க, சிவகார்த்திகேயனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பாக்கி அந்த கடன்காரன்ட்ட கொடுப்பாங்க இவருடைய ஒப்புதலோடு.
ம். ம். ம்.
அப்போ இவரை பொறுத்த வரைக்கும், தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பாக்கி நம்ம கொடுத்துட்டோம், அதான் அவங்களுடைய கணக்கு.
ம். ம்.
அதே நேரம் இவருடைய கடனுக்காக அந்த பணம் அந்த கடன்காரங்கிட்ட போய் சேர்ந்துருக்கும். அப்போ இதை எப்படி வந்து நீங்கள் தப்பாக சொல்ல முடியும்? அதனால அந்த உண்மைகளை மறைத்து தன்மேல் வந்து ஒரு சிம்பத்தி வர்றதுக்காக அவர்கள் சொல்கிற பொய் தான் அது.
ம். வரணும் அப்படின்றதுக்காக. சார், சங்கர் வந்து அஜித்துக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, நம்ம படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் கசியுது. இதோட அப்டேட் என்ன சார்?
ஆக்சுவலி இந்த தகவலை நாங்கள் தான் பிரேக் பண்ணோம். ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இந்தியன் 2, கேம் சேஞ்சர் இந்த 2 படங்களின் தோல்விக்கு பிறகு இப்போ சங்கருடைய நிலைமை வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது.
ம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரையுலகம் மட்டும் இல்லை, மக்களும் அண்ணாந்து பார்த்த ஒரு இயக்குனர். ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நேற்றைய வெற்றியெல்லாம் முக்கியம் இல்லை, இன்னைக்கு என்ன வெற்றி, இன்றைய வெற்றி தான் கணக்கில் எடுத்துக்கப்படும்.
இன்றைய வெற்றி.
அந்த அடிப்படையில் இவருடைய கடைசி 2 படங்களும் சரியாக போகலை.
ம். போகல.
அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்கள்லாம் அப்போ சங்கர் அப்ரோச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக டேட் கொடுக்க முன் வர மாட்டாங்க. அதற்கு அஜித்தும் விதிவிலக்கில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சமீபத்தில் என்னன்னா சங்கர் சார் வந்து அஜித்துக்கு வந்து ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அதோட அர்த்தம் என்னன்னா உங்களோட பேசணும், மீட் பண்ணலாமா அந்த அந்த சென்ஸில்.
மீட் பண்ணலாம். ஆ.
பட் இந்த நிமிடம் வரை அஜித்திடமிருந்து அவருக்கு ரிப்ளை வரலை.
ம். ம்.
அதில் வந்து அவர் கொஞ்சம் அப்செட் ஆனதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. ஏன் ரிப்ளை பண்ணலைங்கிறது அடுத்த கேள்வி. ஒருவேளை அவர் ரேஸில் பிஸியாக இருக்கிறதுனால இப்போ ரிப்ளை பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம ஃப்ரீயாகிட்டு அப்புறமா பண்ணலான்னு அவர் நினச்சாரா, இல்லை ஏற்கனவே 2 படம் ஃப்ளாப் கொடுத்துருக்காரு, இதில் இவர் டைரக்ஷனில் நம்ம போய் எப்படி நடிக்கிறதுன்னு நினச்சி அவர் ரிப்ளை கொடுக்கலையான்னு தெரியல.
ம்.
இதெல்லாம கடந்த காலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அஜித் சங்கர் இணைவது போன்ற ஒரு சூழல்லாம் ஏற்பட்டது.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ப்ராஜெக்ட்லாம் நடக்கலை.
நடக்கல.
அப்படி நடக்காமல் போன சந்தர்ப்பங்களில் எல்லாமே சங்கருடைய அந்த பிடிவாதம், அந்த ஈகோ தான் காரணமாக இருந்ததாக நமக்கு சொல்லியிருக்காங்க சில சம்பவங்கள்லாம்.
ம். ம். காலம் எல்லாத்தையும் மாத்திருச்சு போல இப்ப.
ஆமாம். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து அஜித்துக்கு வந்து மறந்து போயிருந்தால் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் அவருக்கு நினைவில் இருந்துச்சுன்னா பிரச்சனை தானே.
ம். ம். ம்.
அந்த ப்ராஜெக்ட் வரும்போது இப்படியெல்லாம் சொன்னவர் தானே நீங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தோணுச்சுன்னா அவர் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார்ல. பட் இது ஆமாம், இன்னைக்கு வந்து சங்கர்கிட்ட வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
பட் ஆனா அப்ப இருந்த சங்கர் வேற, இப்ப இருக்க சங்கர் வேற இல்ல. ம்.
சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த இயக்குனர், அதில் மாற்றம் இல்லை, பல வெற்றி படங்களை கொடுத்தவர். அதே நேரம் ரொம்ப பிடிவாதக்காரர். அதுதான் சங்கர் பற்றி வெளியில் தெரியாத உண்மை.
ம். ம். ம்.
அவரை வைத்து படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களிடம் கூட அந்த படத்தில் இருக்கிற ஒரு ஃப்ரேமை கூட அவர் காட்ட மாட்டார். அப்படி ஒரு இயக்குனர் தான் சங்கர்.
ஓகே. ம்.
என்னை நம்பி நீங்கள் பணம் போட்டீங்க, நான் உங்களுக்கு படம் எடுத்து தர்றேன், அதோட உங்கள் வேலை முடிஞ்சிருச்சுங்கிற அளவுக்கு தான் அவர் பிஹேவ் பண்ணுவார்.
ம். ம்.
ஆனால் அதே சங்கர் சமீபத்தில் கேம் சேஞ்சர் படத்தை அந்த தில்ராஜுக்கெல்லாம் போட்டு காட்டியிருக்காரு.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு காலம் அவரை மாத்திருச்சு.
ம். சார், இன்னொரு முக்கியமான விஷயம், துருவ நட்சத்திரத்தோட படத்தோட அப்டேட். ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம், எப்போ வரப்போகுது எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படம் என்ன சார், ஏதோ பாசிட்டிவான விஷயம் இருக்கா?
அதாவது பார்த்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை குறித்து வருகிற தகவல் மாதிரி தான். இன்னைக்கு மார்க்கெட் ஏறும்பாங்க, அடுத்த நாள் மார்க்கெட்டு விழுந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான செய்தி தான் துருவ நட்சத்திரம் பற்றி. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் ரிலீஸ் ஆகிடும், ஏன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, ஃபைனான்சியரெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாங்க, அவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னு தகவல் வரும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை வரவே வராது, அது எத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கு ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான நியூஸ் வரும். அப்படி தான் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. பட் இப்போ லேட்டஸ்டான தகவல் என்ன அப்படின்னா, இந்த மதகஜ ராஜா படம் கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்களுக்கு பிறகு தூசி தட்டி எடுக்கப்பட்ட படம் கமர்ஷியலாக நல்லா போனதுனால இப்போ துருவ நட்சத்திர படத்தையும் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணலாங்கிற ஒரு அட்டம்ப்ட் நடக்குது.
ம். பெரிய வெற்றி. ம்.
முக்கியமாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் திரையரங்க உரிமையாளர், இன்னொரு பக்கம் பிரபலமான ஃபைனான்சியர்.
ம்.
பல பெரிய படங்களுக்கு அவர் ஃபைனான்ஸு பண்ணுவார். அநேகமாக துருவ நட்சத்திரத்துக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த படம் முடங்கி கிடப்பதால் யாருக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னா தயாரிப்பாளருக்கு இல்லை, ஃபைனான்சியர்களுக்கு தான். ஏன்னா தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சொந்த பணத்தில் எடுக்கப்பட்ட படம் இல்லை, ஃபைனான்ஸ் வாங்கி தான் எடுத்தது.
ம்.
அதனால இப்போ ஃபைனான்சியர்களுக்கு தான் மிகப்பெரிய நஷ்டம். அவங்களுடைய முதலீடு போய் முடங்கி கிடக்கு, அவர்கள் கொடுத்த முதலீட்டுக்கான வட்டியும் அவங்களுக்கு வராமல் இருக்குது. அதனால இதை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி திருப்பூர் சுப்பிரமணியம் சமீபத்தில் இந்த படத்தை பார்த்தாராம்.
ம்.
பார்த்தது போது படம் பிரமாதமாக இருக்குது, இதை நம்ம தாராளமாக ரிலீஸ் பண்ணலாம், முக்கியமாக இந்த சம்மர் மாதிரியான ஒரு சீசனில் பண்ணோம்னா கண்டிப்பாக காசை அள்ளிடலாம் அப்படிங்கிற நினப்பில் இப்போ மே 1ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதாக கேள்விப்பட்டோம்.
ம்.
ஏற்கனவே இந்த good bad ugly மே 1ஆம் தேதி வர்றதா ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது.
ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ மே 1ன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா நடிக்கிற இந்த ரெட்ரோ படம் மட்டும்தான் வரப்போகுது.
ம். ஸோ அதை படத்தோட
அந்த நேரத்தில் இந்த படமும் வந்தால் சரியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது.
சூர்யா விக்ரம் அது பயங்கரமாக இருக்குமே சார்.
ஆமாம், அது ஒன்றா இவருக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, அவருக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது.
அதுக்கு ஒரு ரசிகர்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மே 1ங்கிறது உழைப்பாளர் தினம், அது வந்து ஒரு விடுமுறை நாள்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நாட்களில் ரெண்டு பெரிய படம்ங்கிறது நிச்சயமாக வரலாம், தப்பு கிடையாது.
ம். இப்போ
ஆனால் இந்த பிரச்சனைகள்லாம் அதற்குள்ளே சால்வ் பண்ணப்படுமாங்கிறது தான் இப்போ உள்ள கேள்வி.
good bad ugly வந்து ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இட்லி கடையும் அதே டேட்டில் வருதா சார்? அது என்ன?
ஆமாம், இட்லி கடை ஏப்ரல் 10 தான் ஏற்கனவே அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அதே நேரம் good bad ugly வந்து சில காரணங்களால் வேறு டேட் மாறுற மாதிரி ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருந்தது.
ம். ம்.
கடைசியாக பார்த்தா அவங்களும் ஏப்ரல் 10ங்கிறதே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் இந்த படத்தினுடைய குழப்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்காக நம்ம டேட்டை மாற்ற வேணான்ட்டு அவங்க அந்த டேட்லேயே ரொம்ப உறுதியாக இருந்துட்டாங்க. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், இப்போ விசுவாசம் படத்தினால், விசுவாசம் இல்லை விடாமுயற்சி படத்தினால் பல படங்கள் பாதிக்கப்பட்டது. ஏன்னா பொங்கலுக்கு வர்றதுன்னு சொன்னதுனால பல படங்கள் வராமல் போய் கடைசியில் பிப்ரவரி 6 தான் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி குட் பேட் அக்லியும் டேட்டு மாறி மாறி வந்தால் பிரச்சனை ஆகிடுங்கிறதுனால இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் காங்கிரீட்டாக அந்த டேட்லேயே நின்றுட்டாங்க.
ம்.
இப்போ இவங்களும் அதே டேட்டில் வர்றதுனால ஏப்ரல் 10 ரெண்டு படமும் மோதுகிற சூழல் ஏற்பட்டிருக்கு. அதே நேரம் இந்த தியேட்டர் கிடைக்கிற விஷயத்தில் இட்லி கடைக்கு வந்து ஒரு கூடுதல் தியேட்டர் கிடைப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. என்னென்னா ரெட் ஜெயண்ட் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. டான் பிக்சர்ஸ் வந்து ரெட் ஜெயனுடைய பின்னணியில் இயங்குகிற ஒரு நிறுவனம். அதனால் இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் இந்த தியேட்டர் கிடைப்பதில் எந்த சிக்கலும் இருக்காது.
ம்.
குட் பேட் அக்லிக்கு தியேட்டர் ஓரளவுக்கு கிடைக்கும். இந்த படத்துக்கு நிறைய தியேட்டர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி சார். இந்த ஜனநாயகன் படத்தில் மமிதா பைஜோட ரோல் முக்கியமான ரோல் அப்படின்னு சொல்லி அதற்காக பிரேமலு படத்தை ஷூட்டிங்கெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறதா கூட உங்கள் valaipechuல நீங்கள் பேசியிருந்தீங்க. அவங்களுக்கு என்ன படத்தில் ரோல் இருக்கிறதா வாய்ப்பு இருக்குது சார்?
அதாவது மமிதா பைஜு வந்து ஜனநாயகன் படத்தில் இப்போ விஜயினுடைய மகள் மாதிரியான ஒரு கேரக்டர், ஆனால் மகள் கிடையாது.
ம். ம். ம்.
நீங்கள் அந்த பாலகிருஷ்ணா படத்தில் அவங்க பேர் என்ன, ஸ்ரீலீலா, அவங்க நடித்த அந்த கேரக்டருடைய சாயல் தான் மமிதா பைஜு கேரக்டரு.
ம்.
அதனால தான் அவங்கள அவங்க செலக்ட் பண்ணது. இன்னொன்று என்னென்னா, ஹீரோயினை விட இந்த மமிதா பைஜுடைய கேரக்டருக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்குது.
இம்பார்ட்டன்ஸ் இருக்கு.
ஸோ அதனால தான் இவங்க பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக நடிக்கிற பல படங்களை ஒதுக்கிட்டு, முக்கியமாக பிரேமலு 2 உட்பட ஒதுக்கிட்டு இந்த படத்துக்கு வந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய ஷூட்டிங் முடிய போகிறதுனால அவங்க பிரேமலு ஜூனு ஏதோ ஆரம்பிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.